திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பகுதியில் உள்ள மின்சார வாரிய அலுவலகத்தில் திருவொற்றியூர் தொகுதிக்கு வழங்கப்படக்கூடிய ராட்சத மின்சார டிரான்ஸ்பார்மர் வெடித்து தீப்பிடித்தது. இதனால் திருவொற்றியூர் பகுதியில் முழுவதுமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பூங்காநகர் பகுதியில் திருவொற்றியூர் தொகுதிக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய மின்சார அலுவலகம் அமைந்துள்ளது. இங்கிருந்து டோல்கேட், மேட்டுத்தெரு, தாங்கல், தியாகராயபுரம், பூங்காவனபுரம், திருச்சினாங்குப்பம், தேரடி, அப்பர்சாமி கோவில், கணக்கர் தெரு, ஈசானிமூர்த்தி தெரு, எல்லையம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் டோல்கேட் முதல் அஜாக்ஸ் வரை எண்ணூர் விரைவு சாலையில் விளக்குகள், மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. மேலும் அங்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் உடனடியாக திருவொற்றியூர் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த மீட்பு படையினர் விரைந்து வந்ததும் அப்பகுதி குறுகிய பகுதியாக இருந்ததால் தீயணைப்பு வாகனம் உள்ளே வருவதற்கு சிரமம் ஏற்பட்டது. இதனால் தீயணைப்பு படை வீரர்கள் உடனடியாக வந்து பவுடர் மூலமாக தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தனர். இருந்தும் தீ விடாமல் எரிந்ததால் அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டதால் மின்வாரிய அலுவலகத்தில் உள்ள டேங்க் மூலமாக தண்ணீரை சிறுக சிறுக ஊற்றி தீயை அணைத்தனர். ஆனாலும் பயனளிக்கவில்லை. மேலும் துரிதமாக செயல்பட்டு தீயணைப்பு வண்டியை விரைந்து பின்னோக்கி கொண்டு சென்று உடனடியாக தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் திருவொற்றியூர் பகுதி முழுவதும் இருளில் மூழ்கியது. மின்சார வாரிய ஊழியர்கள் மின்சாரம் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.